Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. நடிகை திரிஷா பற்றிய விமர்சனங்கள் மிகவும் வேதனையாக இருக்கிறது. யாராக இருந்தாலும் அப்படி பேசியது மிகவும் தவறு. நடிகர் விஜய் கட்சி தொடங்கியிருப்பது நல்ல விஷயம். அவர் சாதிப்பாரா? இதற்கான பதில் மக்கள் தான் சொல்லுவார்கள். நான் அரசியலுக்கு வருவதை காலம்தான் முடிவு செய்யும் என கோவில்பட்டியில் நடிகர் பிரசாந்த் பேட்டி. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நடிகர் பிரசாந்த் ரசிகர்கள் நற்பணி இயக்கம் சார்பில் ரயில்வே நிலையம் அருகே உள்ள ஞானமலர் பெட்ரோல் பங்கில் வைத்து தலைக்கவசம் உயிர்கவசம் என்ற தலைப்பில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் நடிகர் பிரசாந்த் கலந்து கொண்டு வாகன ஓட்டிகளுக்கு இலவசமாக தலைக்கவசத்தை ஹெல்மெட் வழங்கி தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். இதில் கோவில்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலர் நெடுஞ்செழிய பாண்டியன், கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய ஆய்வாளர் மனசுந்தர், நடிகர் பிரசாந்த் ரசிகர்கள் நற்பணி மன்ற ஒருங்கிணைப்பாளர் மைக்கேல் அமலதாஸ் கலந்து கொண்டனர். கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவா.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க எல்லாருமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக அந்த மாதிரி பணிகள் பண்ணிட்டு வரீங்க தமிழ்நாடு முழுக்க.
ஆமாம்,
இப்போ ஏன் திடீர்னு இந்த பணிகளுக்கான காரணம் என்ன? என்ன என்ன அவசியம்?
அதாவது நான் பண்ணுற பணிகளை வந்து நான் வந்து இன்னைக்கு இல்லை, காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்கேன். சில விஷயங்களை வந்து அது வந்து நான் சொல்லி சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்து பண்ணணும்னா இப்போ நம்ம பப்ளிக் ரீச் பண்ணணும். அதான் இப்போ இந்த இடத்துல உட்காந்து இப்போ கவர்மெண்ட்டோட சேர்ந்து எல்லாரோட சேர்ந்து நான் இந்த இந்த பணியை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஒரு காலத்தில் மிகவும் பிஸியாக, ரொம்ப பிஸியான கதாநாயகா இருந்தீங்க. இன்னைக்கு வந்து இளையதளபதி நடிச்சிட்டு இருக்கீங்க. அந்த படம் எப்படி போய்கிட்டு இருக்கு? வெங்கட் பிரபு சார்
ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு.
இளைய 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 நடிப்பு எப்படி இருக்கு? அனுபவங்கள் எப்படி இருக்கு?
புரியல.
இல்லை, இளையதளபதி நடி நடிக்கிற அனுபவங்கள் எப்படி இருக்கு? விஜய் சார் நடிக்கிற அனுபவங்கள்.
ரொம்ப நல்லா இருக்கு.
இல்லை, நீங்கள் மிக ஒரு மிகப்பெரிய ஹீரோ இருந்தீங்க. இப்போ இன்னைக்கு இன்னொரு ஹீரோ, மிகப்பெரிய ஹீரோ, ரெண்டு லெஜண்ட் சேர்ந்து நடிக்கும்போது ஒரு ஒரு மக்களும் நிறைய எதிர்பார்க்குறாங்கல்ல.
நிச்சயமாக அதுக்காக தான் நடி நடிக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கும் போது நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த எதிர்பார்ப்பை வந்து மீட் பண்ணுறதுக்கு தான் ஒரு ஒரு படத்தை வந்து ஒரு ஒரு ரேஞ்ச் இருக்குது. அடுத்த ரேஞ்ச் கொண்டு போகும்போது அந்த படத்துக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் மக்கள்கிட்டேருந்து. அண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களை வந்து மகிழ வைக்கணும், அவங்கள வந்து என்ஜாய் பண்ண வைக்கணும். தியேட்டருக்கு வரும்போது ஓ சூப்பர் டான்னு சொல்ல வைக்கணும். அதுக்காக வந்து இந்த மாதிரி பிரம்மாண்டங்களும் படம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ மற்ற மொழிகளில் தெலுங்கு, ஹிந்தி இதில் பார்த்தீங்கன்னா நிறைய த நிறைய பெரிய ஹீரோக்கள் இணைந்து நடிச்சிருக்காங்க. தமிழ்ல இப்போ தான் அதுக்கான புள்ளி ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எப்போ ஆரம்பிச்சாச்சு. நான் கல்லூரி வாசல்ல நிறைய படங்களும் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு நேற்று பண்ணல. இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ நானும் என்னோட சகோதரர் திரு விஜய் அவர்களும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து பிரபுதேவா சார் இருக்கார், நிறைய பேர் இதை சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அட்லீஸ்ட் இப்படி ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டமாக படம் வந்து அமைஞ்சிருக்கு. அது வந்து இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் தான் நன்றி சொல்லணும். அண்ட் ஏஜிஎஸ் கம்பெனி இவ்வளோ பெரிய பொருட்சில் வந்து படம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க எல்லாருமே வந்து ஒரே ஒரு மனசில் ஒரே ஒரு இதுதான், மக்களுக்கு ஒரு சூப்பர் படம் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பர் அமைஞ்சிட்டு இருக்கு.
நடிகர் விஜய் சார் வந்து புதிய அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்படி ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதனோட உங்களுடைய கருத்து என்ன?
ஆ, சரி. தமிழகத்துல வந்து ஆஹ், திரையுலகை சேர்ந்த எம்ஜிஆர் தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு சாதிச்சார்.
ம் சரி
அதை தொடர்ந்து விஜயகாந்த் வந்து அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார்.
சரி,
தற்போது விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்கீங்க அவங்க கட்சியினுடைய?
நல்ல இது வந்து நல்ல விஷயம். அந்த பதில் வந்து மக்கள் தான் சொல்லுவாங்க.
சரி,
பிரசாந்த் சாருக்கு அரசியல் ஆசை உண்டா?
இப்போ வந்து நான் நடிகனுங்க, என்னால் முடியும் என்ன முடியுமோ நான் செஞ்சுட்டு இருக்கேன். காலம் தான் டைம் சொல்லும்.
இல்ல, இப்ப நீங்க ஒரு நடிகராக இவ்வளவு செய்யும் போது நீங்க ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமா செய்யலாம்ல மக்களுக்கு.
ஏன் இப்போ ஒரு மனுஷன் சாதாரண மனுஷன் செய்யலாமே அது? இப்போ நான் சாதாரண மனுஷன் தானே, என் கூட இப்போ இல்லையா கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லையா? கூட பாருங்க, நான் போய் பக்கபலமாக இருக்காங்க, இது போதும்.
ஒருவேளை உங்களை விஜய் சார் வந்து நீங்க உங்களை அழைத்தாங்க நீங்க வருவீங்களா?
அது காலம் தான் பதில் சொல்லுங்க.
இல்ல, நீங்க அதிகமா நீங்க இப்போ சவுத்துல நிறைய விஷயங்கள் பண்ணி சவுத்துல இருக்க அதிகமா குறி பண்ணும்போது நாங்க நினைக்கிறோம்னா ஒருவேளை விஜய் சாரோட சேர்ந்து நீங்களும் ஒரு அரசியல் பயணம் பண்ணலாமான்னு ம- ஒரு உங்க ரசிகர்கிட்ட ஒரு ஆர்வம் இருக்கு, ம- இளைஞர்கள்ட்ட ஒரு ஆர்வம் இருக்கு.
இப்போதைக்கு இப்போ என்ன வந்து காரணம் வந்து மக்களுக்கு நல்ல விஷயம் செய்யணும், மக்களுக்கு சேவை பண்ணணும், அதான் வந்திருக்கேன்.
சரி,
சார், விஷாலும் கட்சி ஆரம்பிக்கான்னு சொல்லிட்டு இருக்காரு.
யாருங்க
விஷாலும் கட்சி ஆரம்பிக்க போறோம், நான் கட்சி ஆரம்பிச்சு நல்லா செய்ய போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
நடிகர் எல்லாருமே ஆரம்பிச்சு நடிகர் விஷால் சாரும் அவங்க கட்சி ஆரம்பிச்சு.
இப்போ கேட்கல? நல்ல விஷயங்க, அதுவும் நல்ல விஷயம் தான்.
உங்களுக்கு கட்சி ஆரம்பிக்கும் ஒரு ஐடியா எதுவும் இருக்கா?
இப்போ வந்து நான் நடிகனுங்க.
சரி,
அந்த அந்தகன் ஒரு படம் எடுத்து அதான் இப்ப.
இப்போ பாத்தீங்கன்னா சார் சார் இப்போ
இப்போ
உங்களுடைய படங்கள் படங்கள்
பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து அதாவது நடிகர்களுடைய முன்னணி நடிகர்களுடைய திரைப்படங்கள் தெரி திரையிடுவதற்கு வந்து பல இடையூறுகள் இருப்பதாக சொல்லி ஒரு கருத்து இருக்கு. அது உண்மைதானா?
அப்படியா?
உங்ககிட்ட தான் கேட்க.
இல்லை, நீங்கள் சொன்னீங்க, அதுதான் அது ஒரு நியூஸாக நான் வாங்கிக்கிறேன்.
சார், இப்போ அந்தரன் திரைப்படம் என்னைக்கு எப்போ சார்? வந்து
இப்போ வந்து ஒரு மிக பொருட்செலவில் ஏராளமான ஸ்டார்ஸ் பட்டத்தில் வச்சு அந்த அந்தகன் படம் பண்ணியிருக்கோம். நல்லபடியாக மக்கள் கொண்டு போய் ரீச் ஆகணும். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கூடிய விரைவில் அந்த படம் வந்து ரீச் ஆகும்.
இப்போ நீங்க எவ்வளவுதான் நடிச்சாலும் உங்களுடைய முதல் படம் தான் எல்லார் மனசும் இன்னைக்கு நிற்கும், சரிங்களா?
நிச்சயமா நிச்சயமா.
அந்த அனுபவம் எப்படி இருந்தது? இப்போ அப்போ உள்ள காலத்துக்கு இப்போ எப்படி இருக்கு நினைக்கிறீங்க சினிமா?
அப்போது நான் எப்படி ஒரு புது நடிகனாக இருக்கணும், இன்றைக்கும் நான் போகும்போது ஃபர்ஸ்ட் டே ஒரு புது நடிகனாக நான் செட்டுக்கு போகிறேன். நிறைய விஷயம் டெய்லி கற்றுட்டு இருக்கேன்.
சார், இப்போ நடிகை த்ரிஷா பத்தி விமர்சனங்கள் அதிகமா இருக்கு, இதை எப்படி பாக்கீங்க?
சார் கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நடிகனோட ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ஒரு லேடி, நம்ம வீட்டில் பொண்ணுங்க இருக்காங்க, நம்ம வீட்டில் பெண்கள் இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தப்புங்க அது. அது யார் யார் வேணா இருக்கட்டும், அது ரொம்ப தப்பு.
அதான் நம்ம ம- நம்ம தமிழ்நாடு ம நம்ம தமிழ்நாடு பண்பாடு ஒன்று இருக்குது. நம்ம யாராக இருந்தாலும் வந்து நம்ம எதுவுமே வந்து குறைச்சியாக பேசக்கூடாது, தப்பாக பேசக்கூடாது.
அதாவது கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் எம்ஜிஆர் மற்றும் என் டி ராமாராவ்ல தெய்வமாக கருதிய காலங்கள் உண்டு. ஆனால் தற்போது சினி ஃபீல்டில் ஏற்படக்கூடிய விமர்சனங்களால் மக்களிடம் வந்து மனதில் மாற்றம் ஏற்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
மக்கள் வந்து நல்லது நடந்தால் கண்டிப்பாக வந்து ஏற்றுப்பாங்க. மக்கள் வந்து யாரும் ஏமாற்ற முடியாது. அவ்வளோ முடிஞ்சிச்சு.
சார், ஒரே சார் ஒரே ஒன்று, இந்த திரையரங்குகள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா உதயம் தேட்டர்லாம் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அது வந்து பிடிக்கிட்டு ரசிகர்கள்லாம் வந்து இப்போ திரையரங்குகள் வந்து தமிழகத்தில் பெரும்பாலும் அதாவது ஃபேமஸாக ஓடிக்கிட்டு இருந்த திரையரங்குகள்லாம் மூடப்படுது.
கரெக்ட். ஆமாம்.
அந்த திரைத்துறை அந்த திரைப்பட அந்த ஓனர்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக சொல்கிறாங்க. இதில் எப்படி பாருங்க?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு திரையரங்கு மூடுறதுக்கு சில காரணங்கள் இருக்கும். பட் அதே இடத்துல இன்னும் ஒரு முப்பது திரையரங்கு புதுசாக ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. அதனால் வந்து காலத்து போக்கு மாதிரி டிபெண்ட்ஸ், டிப டிமாண்டுன்னு ஒன்று இருக்குது. டிமாண்டை வளர கண்டிப்பாக தியேட்டர்ஸ் திரும்பி வளரும், மறுபடியும் வளரும்.
கடந்த மாதம் கூட திரைப்படத்தினுடைய உரிமையாளர்கள் பதினோரு கோரிக்கைகளை வச்சாங்க.
ம் ஆமாம்.
அரசு வந்து இது செயல்படுத்தினால் மட்டும்தான் திரையரங்குகள் எதிர்காலத்தில்.
ஒவ்வொரு துறையிலையும் வந்து கண்டிப்பாக கஷ்டம் இருக்குங்க. அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.